Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges U G Admission two thousand twenty-four அதுக்கு அப்ளை பண்ணுறது T N G S A dot இன்ங்கிற application web portal மூலமாக தான் நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்தது அப்ளிகேஷன் எப்படி ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அது எப்படி லாகின் பண்ணுறது, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் எல்லா டீட்டெயில்ஸும் எப்படி ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுறதுங்கிற டீட்டெயில் வரைக்கும் லைவ் டெமோவாக பார்க்கலாம். இதில் வந்து நான் ஒரு டம்மியாக வந்து டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கொடுத்து உங்களுக்கு நான் உள்ளே போய் காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை பார்த்துட்டு நீங்களும் ஃபில்அப் பண்ணிடலாம். இப்போவே நிறைய பேர் ஃபில்அப் பண்ணி அனுப்பிச்சிருப்பீங்க, சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் டைம் இருக்குது. டோட்டலாக வந்து ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ச ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மிஸ்டேக் வந்துருச்சுன்னா நீங்கள் மாடிஃபை பண்ண முடியாது, கரெக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே அது சம்மந்தப்பட்டது ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம லைவ் டெமோ நம்ம போகலாம். நம்ம google குரோம் எடுத்துட்டு அதில் T N G A S A dot in அப்படின்னு வெப்சைட் கொடுத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகிடும். இது இது Government of India Tamil Nadu Government Arts and Science Colleges Admission two thousand twenty ஃபோர்னு இருக்கு. இதில் நான் என்னென்ன ஸ்டெப்ஸ்ன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இதில் வந்து இப்போ லாகின் பண்ணி நான் காமிக்க போகிறேன். ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு லைவ் டெமோ லாகின் பண்ணி காமிச்சிட்டு இந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் எப்படி ஃபில்அப் பண்ணலாம் அப்படிங்கிற வரைக்கும் நான் கொடுக்க போகிறேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ, நம்மளால் உள்ளே போக முடியுமோ பார்க்கலாம். அது அது வரைக்கும் நான் இதில் காமிக்கிறேன். மற்றபடி நீங்கள் லைவாக உங்களுடைய ஓன் டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் போக முடியும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா யூஜி ரிஜிஸ்ட்ரேஷன் இங்கே இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பாரு, இப்போ நான் கிளிக் பண்ண மாதிரி அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக கேட்கும். உங்கள் நேம் வந்து எஸ்எல்சி புக்கில் இருக்கிற மாதிரி ஃபில்அப் பண்ணும். இதை ஃபில்அப் பண்ணுறதுக்கு ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணிவிடுங்க. இமெயில் ஐடி ரொம்ப இம்பார்ட்டன்ட், மொபைல் நம்பரு, அப்புறம் வந்து பாஸ்வேர்டு, இந்த மூணு டீட்டெயில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டேட் ஆஃப் பர்த் அதை தப்பாக போட்டுறாதீங்க. இதெல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு கீழே சேவ்ன்னு இருக்கு, சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகிடும். ஓகேவா? சேவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னா இந்த லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து இந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்து நான் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ லாகின் பண்ணி உள்ளே போக போகிறேன். இப்போ ஃபுல்லாக சேவ் பண்ணி வச்சதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பேஜ் வரும். லாகின் பேஜ் வந்து இது மாதிரி வரும். இந்த லாகின் பேஜ் வந்த உடனே நீங்கள் வந்து லாகின்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ அப்ளிகேஷனுக்குள்ளே போயிடும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ அப்ளிகேஷன் வந்துருச்சு பாருங்க. இப்போ லோட் ஆகிட்டு இருக்கு, அப்ளிகேஷன் வந்துருச்சு. இந்த அப்ளிகேஷன் நம்பர் நான் கொடுத்த டீட்டெயிலுக்கு அப்ளிகேஷன் நம்பர் ஜெனரேட் ஆயிருக்கு, அறுபத்தாறு தொண்ணூற்றி மூணு பன்னெண்டு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன டைரியில இந்த application number T N G A S A two thousand twenty four application number அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து அது டோட்டல் பதினோரு ஸ்டெப்ல இது வந்து மூணாவது ஸ்டெப்பு, பர்சனல் இன்ஃபர்மேஷன், தனிப்பட்ட தகவல்கள். இது எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணணும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் நேம் கொடுத்ததுனால அந்த நேம் வந்து இங்கே டிஸ்பிளே வருது. ஸோ பேரண்ட் நேம் இல்லை, இப்போ நான் பேரண்ட் நேம் கொடுக்குறேன். ஓகேவா?
ஸோ பேரண்ட் நேம் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அட்ரஸ் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ அட்ரஸ் வந்து ஃபுல் அட்ரஸ் நீங்கள் அப்படியே கொடுத்துருங்க. ஸோ இதை வந்து ஃபுல் அட்ரஸ் டைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதில் ஸ்டார் ரெட் கலர் கொடுத்துருக்காங்களே அப்படின்னா கம்பல்சரியாக நீங்கள் கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பர்மனன்ட் அட்ரஸ் வந்து அதே அட்ரஸ் தான் அப்படின்னா நீங்கள் அப்படியே சேம் இதை கிளிக் பண்ணவே வந்துடும். இல்லைன்னா அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணலாம். இல்லை உங்கள் பர்மனன்ட் அட்ரஸ் வேறு அப்படின்னா நீங்கள் வேறு அட்ரஸ் வந்து பர்மனன்ட் அட்ரஸ் என்னவோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்கள் mobile number already mobile number இருந்தால் கொடுங்க, இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துருங்க. ஒரு நம்பர் கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து இதில் வந்து தமிழ்நாடுன்னு அதே டிஸ்பிளே வந்துருச்சு. டிஸ்ட்ரிக் வந்து நான் அட்ரஸ் திருப்பூர் கொடுத்ததுனால திருப்பூர் டிஸ்ட்ரிக் அடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூர் இதில் டைப் அடித்தா வரமாட்டேங்குது. நீங்கள் இதில் வந்து கிளிக் பண்ணணும். டவுன் ஏரோ டவுன் ஏரோ இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து டிஸ்பிளே வரும். அதில் உங்களுக்கு என்ன மாவட்டமோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி தாலுக்காவும் அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அடிக்கிறீங்களோ அதில் எந்த தாலுக்கா வருதோ அந்த தாலுக்காவை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பின்கோடு பின்கோடு வந்து நீங்கள் டைப் பண்ணணும். பின்கோடு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒவ்வொன்றும் நீங்கள் ஃபில்அப் பண்ண பின்ன இங்கே வந்து டிக் மார்க் வந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நேட்டிவ் டிஸ்ட்ரிக், உங்கள் சொந்த டிஸ்ட்ரிக் எதுங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும். ஓகேவா? நான் வந்து ஈரோடுன்னு அடிச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவிக் நேட்டிவ் பிளேஸ் என்னன்னு கேட்குறாங்க. நேட்டிவ் பிளேஸ் வந்து நீங்கள் வந்து அது இங்கே முனிசிபாலிட்டியா கார்பரேஷனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் என்னவோ அதை எழுதிக்கோங்க. அப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுத்ததுனால அது அப்படியே டிஸ்பிளே ஆகிடுச்சு. ஸோ வந்து இங்கே மேல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டேன். நீங்கள் வேறு எதுவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மதர் டங் தமிழ்னு வந்துருச்சு. நான் ஏற்கனவே கொடுத்துருந்தேன், அது அப்படியே வந்துருச்சு. ஓகேவா? அடுத்து நேஷனாலிட்டி இந்தியன்னு டிக் ஆயிருக்கு. ரிலிஜியன் வந்து எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், என்ன ஜெயினிசம், புத்திசம், இது அதர்ஸ் இதெல்லாம் இல்லாமல் நான் வந்து ஹிந்து கொடுத்துட்டேன். ஓகேவா? நேம் ஆஃப் the community வந்து பார்த்தீங்கன்னா பிசியா, ஓசியா, எம்பிசியானெல்லாம் கேட்குறாங்க. நான் ஹிந்துன்னு கொடுத்ததுனால பிசிஎம், பிசி முஸ்லீம்ங்கிறது எனேபிள் ஆகலை. இப்போ வந்து நம்ம பிசி, ஓகேவா? நான் பிசி பிசின்னு கொடுத்துக்கிறேன். நேம் ஆஃப் the caste இருக்குது. அப்போ பிசிக்கு உண்டான கேஸ்ட் மட்டும்தான் வரும், மற்றதெல்லாம் வராது. ஓகேவா? நான் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். ஆதார் நம்பர் வந்து ஆப்ஷனல் தான், ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்காம விட்டுடலாம். ஓகேவா? இப்போ ஃபில்அப் பண்ணிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது எல்லாமே ஒரு தடவை ஃபுல்லாக செக் பண்ணிக்கிட்டு செக் பண்ணிட்டு அப்புறம் சேவ் பண்ணி சேவ் அண்ட் கண்டினியூன்னு இருக்கு. இதை நீங்கள் கிளிக் பண்ணுறப்ப சேவும் ஆகிடும், அடுத்த பாயிண்ட் நம்பர் டூக்கு வந்து போயிடும். ஓகேவா? அதாவது ஸ்டெப் வந்து போகிற பாருங்க, இங்கே கிளிக் ஆயிடுச்சா? பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து ஒன்று வந்து டிக் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன் இருக்கு. நீங்க சிறப்பு ஒதுக்கீட்டு கோட்டாக்குள்ள ஏதாவது வரீங்க அப்படின்னா நீங்க இது எல்லாமே கொடுக்கணும். ஓகேவா? இதுல எல்லாமே நோல இருக்கு. நீங்க எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்கன்னா இங்க எஸ் கிளிக் பண்ணிருங்க. இங்க எல்லாமே எல்லாமே எஸ்ல இருக்கு. நீங்க ஏதாவது நோனா நோனை கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ சப்போஸ் நீங்க நோன் கொடுக்குறீங்கன்னா இது நோன் கொடுத்துக்கலாம். இது ஒன்று வர மாட்டேங்குது. இப்போ இது நோல இருக்கு. இப்போ சாரி நோல நோல இருக்கு. எஸ் அப்படின்னா நீங்க எஸ் ஸ்போர்ட்ஸ் மேனா எஸ் டிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, இங்க வருது பாத்தீங்கன்னா அட்டென்ஷன். நீங்க எஸ்ன்னு கொடுத்ததுனால ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல, டிவிஷனல் லெவல்ல, ஸ்டேட் லெவல்ல, நேஷனல் லெவல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல நீங்க வந்து ஸ்போர்ட்ஸ்ல கலந்துட்டு இருந்திருக்கணும். அதுதான் சர்டிஃபிகேட் இருக்கணும். அது appreciation level party participation certificate உங்களுக்கு இருக்கணும். அதாவது வின் பண்ணி இருக்கணும், அல்லது அப்ரிசியேஷன் பாராட்டு பத்திரங்க, பாராட்டு சர்டிஃபிகேட் சான்றிதழ் உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அது நான் கொடுக்கல, அதனால வந்து நோ கொடுத்துக்கிறேன். எஸ்னாலும் எஸ் கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ வேற எதுவுமே எனக்கு அப்ளை ஆகலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்க வந்து அப்படி இதையும் சேவ் அண்டு இதுக்கு இதை அட்டென்ஷனை தூக்கிடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து சேவ் அண்டு கம்யூனிட்டி கண்டினியூன்னு கொடுத்துருங்க. இங்கே வந்து ஏஎஃப்சி சர்டிஃபிகேட் என்னென்ன, ஓ ஏஎஃப்சிங்கிற வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய சென்டர்ஸ் இருக்கு இல்லையா?
அதாவது இது மாதிரி ஆன்லைனில் பண்ணுறதுக்கு தெரியாதவங்க என்னன்னா அந்த காலேஜ் சென்டருக்கு போய் நீங்கள் பார்க்கலாம். அவங்க அவங்களே எல்லாமே உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ அந்த ச இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு உண்டான அந்த ஏஎஃப்சி சென்டர் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டை வச்சு நீங்கள் வந்து அது உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சென்டரை வந்து நீங்களே பண்ணால் கூட அது என்ன சென்டர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் அது வந்து ஓகேவா? இப்போ ஏ ஏஎஃப்சி சென்டருக்காக வந்து நான் டவுன் ஏரோ கிளிக் பண்ணுறேன். ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வருது. இப்போ நான் வந்து திருப்பூர் மாவட்டம் அப்படிங்கிறனால திருப்பூர் மாவட்டத்தை எடுக்கிறேன். திருப்பூர் மாவட்டத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்தை காணும், திருப்பூர் இருக்குது. ஓகேவா? நான் சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் எடுத்துக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இதை போட்டாச்சு. இப்போ வந்து நீங்கள் சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்ட்டு செகண்ட் பார்ட் ரெண்டும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஸ்பெஷலாக நான் எதுவுமே கொடுக்கல. இப்போ அடுத்து scholarship information. So scholarship information கல்வி உதவித்தொகை பற்றிய தகவலில் அப்பா என்ன வேலையில் இருக்காரோ அதை வந்து கொடுக்கணும். ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். Agriculture, central government employee, state government employee, professionals, அதாவது ஆடிட்டர், வக்கீல் இது மாதிரி இருந்தால், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அல்லது சொந்தமாக வேலை செல்ஃப் எம்ப்ளாய்டு, சொந்தமாக கடை வச்சுருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு, பிஸ்னஸ் வேறு, சொந்தமாக வந்து ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறது, அல்லது கடகணி வச்சுருக்காங்கங்கிறது, அல்லது இதெல்லாம் எதுவுமே இல்லை நம்ம கூலி வேலைக்கெல்லாம் போகிறாங்கன்னா அதர்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் அதர்ஸ் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ ஆனுவல் இன்கம் வந்து கொடுக்க சொல்கிறாங்க, அல்லது இங்கேயே இருக்குது. ஓகேவா? ஏரோ கிளிக் பண்ணுங்கள். ஆண்டு வருமானம். ஸோ நான் வந்து ஆண்டு வருமானம் வந்து எழுபத்தெட்டாயிரரூவா கொடுக்குறேன். அப்புறம் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டான்னு கேட்குறாங்க, எஸ்ன்னு கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்தது வந்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பான எனக்கு வராது இல்லையா? நோ, நான் வந்து பிசி கொடுத்ததுனால இதுக்குள்ளே வராது. ஸோ இதெல்லாம் அவ்வளோதான், நாலே இன்ஃபர்மேஷன் தான். இதை ஃபில்அப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சேவ் அண்டு கண்டினியூ. அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கொடுத்தது ரைட்டான்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அப்புறம் சேவ் அண்டு கண்டினியூ கொடுங்க. இதுக்குள்ள திரும்ப நீங்கள் இதுல எல்லாம் கரெக்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஃபைனலாக சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா தான் ஏதாவது தப்பு மிஸ்டேக் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா பண்ண முடியாது. கேட்டகரி கேட்டகரி ஆஃப் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலா, அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலா, ப்ரைவேட்டா அப்படின்னு கேட்குறாங்க. நான் கவர்மெண்ட் ஸ்கூலு டிக் பண்ணியிருக்கேன். Civil status of school location நீங்கள் எதுவுமே அவசரப்பட வேண்டியதில்லை. இதில் இருக்கிறதையே நீங்கள் அப்படியே பார்த்து டவுன் ஏரோ கிளிக் பண்ணீங்கன்னா வரும். அதில் நீங்கள் எதுவோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணிங்கன்னா அது வந்து டிஸ்பிளே வந்துடும். நான் இப்போ முனிசிபாலிட்டி டிக் பண்ணிட்டேன். Have you studied sixth to twelfth வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிங்களான்னு கேட்குறாங்க. நான் வந்து எஸ்ன்னு கொடுக்குறேன். ஓகேவா? எஸ்ன்னு கொடுத்து இந்த காலமெல்லாம் ஃபில்அப் பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி இருக்குது. ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி வந்து இப்போ நான் வந்து இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் கொடுத்துருக்கேன் இல்லையா? அதனால் அதுக்கு முன்னாடி வர வருடங்களும் தமிழ்நாட்டில் படித்ததுங்கிறதும் எல்லாம் வந்துருச்சு. அப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்கோ டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸ்கூலில் படித்தது எல்லாமே வந்து நம்ம என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிளாக்கு பிளாக் வந்து ஃபுல்லாக வருது. எல்லாமே வந்து எந்த பிளாக்கு அப்படின்னு வருது, அதாவது தாலுக்கா அது வந்துடும். அப்போ select name of the school. So name of the school வந்து அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள் எல்லாமே வந்துடுது. ஓகேவா? ஸ்கூலை கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து செவன்த்து எதுன்னு கேட்குறாங்க. ஸோ செவன்த்தும் அதே மாதிரி தான். ஓகேவா? அது தமிழ்நாடுன்னே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எந்த இதுன்னு கேட்குறாங்க. அது என்னது? டிஸ்ட்ரிக்கு. ஓகேவா? டிஸ்ட்ரிக் வந்து திருப்பூர் தான் இல்லையா? ஸோ அதனால் திருப்பூர் நான் கொடுத்தேன், திருப்பூர் கொடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து பிளா பிளாக் வந்து சேம் ஸ்கூலு. அதுக்கப்புறம் வந்து பியூஎம்எஸ் ராயபுரம், ராயர்பாளையம். ஓகேவா? அப்புறம் இதுவும் அதே மாதிரி தான் இருபது. ஸ்கூல் மாறிச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து திருப்பூர். நீங்கள் வந்து இப்போ வேறு ஏதாவது கொடுத்தீங்கன்னா ஸ்கூல் நேமெல்லாம் அந்த பிளாக்ல இருக்கக்கூடிய ஸ்கூல் தான் என்னங்கிறது வரும் இந்த இடத்துல. புரியுது இல்லையா? அதனால் வந்து நீங்கள் என்ன இதில் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பிளாக்கு மாறுறப்போ ஸ்கூல் பேரும் வந்து மாறிடும். அதனால் எனக்கு ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை, நீங்கள் படித்தது அப்படியே வந்துடும். இப்போ டென்த்து இப்போ டென்த்து வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து நைன்த்து வந்து பார்த்தீங்கன்னா சேம் டிஸ்ட்ரிக்கு. வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு, பரவாயில்ல, ஒரே வீடியோவில் நம்ம முடிச்சிருவோம் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபிஃப்டீன் டேஸ் தானே இருக்குது இன்னும். இப்போ டூ டே த்ரீ டேஸ் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் கொடுக்குறேன். ஸ்கூல் வந்து ராயர்பாளையம் ஸ்கூல் தான். ஓகே, ஸோ டென்த்து டென்த்து தான் வந்து திருப்பூர் மாவட்டம். சும்மா நான் ஒரு ஒரு டூப்ளிகேட் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்து ஃபில்லப் பண்ணி பார்க்குறேன். ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பல்லடம் தான், ஆனால் வந்து ஸ்கூல் மாறி போச்சு. ஓகேவா? ஸ்கூல் வந்து கரைப்புதூர். அப்புறம் டுவெல்த்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அதே தான். டுவெல்த்தும் வந்து திருப்பூர் மாவட்டம். இது எல்லாமே ஃபில்லப் பண்ணணும், எதுவுமே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்கன்னா இல்லை அப்படின்னா பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, டுவெல்த்தும் அதே தான்.
நீங்கள் வந்து செவன்த் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்டும் உங்களுக்கு எதாவது மறந்துருந்தா கூட நீங்கள் வந்து அப்பா அம்மாவை கேட்டு நீங்கள் வந்து அதை ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மறக்காது, இருந்தாலும் வந்து அந்த ஸ்கூல் பிளாக்னா என்னங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் இப்போ வந்து எல்லாமே கொடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரி ஆஃப் ஸ்கூலு, சிவிக்கு, அதுக்கப்புறம் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னு எஸ் கிளிக் பண்ணீங்கன்னா இது வரும். நோன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிளாக் இது எதுவுமே உங்களுக்கு டிஸ்பிளே, இந்த டேபிள் ஃபுல்லாகவே டிஸ்பிளே வராது. ஒரு தடவை எல்லாமே செக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துருங்க. இப்போ மூணாவது இன்ஃபர்மேஷனும் நாலாவது இது முடிஞ்சிருச்சு. Personal, special, scholarship, school details முடிஞ்சிருச்சு. இப்போ தான் அகடமிக் இன்ஃபர்மேஷன் அஞ்சாவது வந்துச்சு பாருங்க. ஃபார் ஃபைவ் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபைவ் அகடமிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க கொடுத்துட்டாங்க. குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் ஏற்கனவே தமிழ்நாடு ஹெச்எஸ்சின்னு ஹையர் செகண்டரி தமிழ்நாட்டில் படித்ததுன்னு சொல்லி நான் ரிஜிஸ்ட்ரேஷனே கொடுத்ததுனால அது அப்படியே டிஸ்பிளே வந்துருச்சு. ஓகேவா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் படித்தேன்னு சொன்னதுனால Tamil Nadu board of higher secondary education display வந்துருச்சு. இல்லைன்னா வேறு ஆப்ஷன் வந்து நான் அதில் கொடுத்ததுனால அப்படியே வந்துருச்சு. So permanent register number, so permanent register number நம்ம ரிஜிஸ்டர் நம்பரை வந்து கொடுக்கணும். ஓகேவா? ஸோ ஏதோ ரிஜிஸ்டர் நம்பர் வந்து நம்ம கொடுத்து பார்க்கலாம். சும்மா ஏதோ ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் நான் கொடுக்குறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்க உங்களுடைய ஆக்சுவல் ஒரிஜினல் ரிஜிஸ்டர் நம்பரை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர் வந்து எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் ரெண்டுலேயுமே ஒரே ரிஜிஸ்டர் நம்பரே கொடுத்துடலாம். பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர் வந்து ஸ்கூலில் வந்து மா கொடுத்ததுக்கு அப்புறம் தான், ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரும். குவாலிஃபைடு எக்ஸாமினேஷன் இந்த வருஷம் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது அப்படியே டிஸ்பிளே வந்துடும். இல்லை நீங்கள் வந்து போன வருஷம் பாஸ் பண்ணீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் பண்ணீங்கன்னா அது எந்த இயரோ அந்த இயரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னா இருபத்தி மூணு வந்துடும். ஓகேவா? ஸோ எங்கே காணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு வந்துருச்சு இல்லையா? ரைட், அவ்வளோதான். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுலேயே இருக்கும். அகடமிக் இயர்னா அகடமிக் படிச்சிருக்கீங்கன்னா இது, இல்லை வொகேஷனல் குரூப் ப்ளஸ் டூவில் படிச்சிட்டீங்கன்னா நீங்கள் வொகேஷனல் குரூப்பை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இது வந்து கிளிக் போயிடும். ஓகேவா? நீங்கள் எது நான் வந்து ஹெச்எஸ்சி அகடமிக் தான் அப்படியே எடுத்துட்டேன். குரூப் கோடு குரூப் கோடு வந்து எந்த குரூப் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது வந்துடும். நீங்கள் வந்து அதை செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கா காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ commerce, economics, economics, political science, commerce, accountancy. So இந்த குரூப்பு நான் கிளிக் பண்ணுறேன். சும்மா ஒரு மாடல் தானே. நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் குரூப் கோடு இப்படி தான் வந்து பண்ணணும். அப்புறம் வந்து தமிழ் மீடியம்னு அதே வந்திருக்கு. ஏன்னா எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்குன்னு அந்த போன டைமில் வந்து ஃபுல்லாக அந்த கா டேபிள் ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணியிருக்கோம் தமிழ் மீடியத்திலங்கிறனால அது அப்படியே வந்துருச்சு. எஜுகேஷனல் மேனேஜ்மெண்ட் இஎம்ஐஎஸ் நம்பர் வந்து நமக்கு தெரியலையே.
ஓகே, ஏதோ நம்பர் அடிச்சுக்கோங்க. அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரும் எனக்கு தெரியல. ஓகேவா? ஸோ அதையும் வந்து டைப் பண்ணிக்கோங்க. இல்லை டிக் வந்துடும், நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா டிக் வந்துடும். அப்புறம் உங்கள் சப்ஜெக்ட், ஸோ சப்ஜெக்ட் வந்து நீங்கள் ஆறு சப்ஜெக்ட் உங்கள் மார்க் வந்து என்ட்ரி பண்ணணும். ஸோ மார்க் என்ட்ரி பண்ணுறதுக்கு வந்து உங்கள் மார்க்கு டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களா ரிசல்ட்டை பார்த்துட்டு அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டீயில் தான் வரும் இல்லையா, அதனால் தமிழ் வந்து பாருங்கள் தமிழ் இருக்குது. நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் நம்பர் அங்கே என்ன அடிச்சிங்களோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க. என்ன டைப் பண்ணீங்க ரிஜிஸ்டர் நம்பர், ஸோ அந்த ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாத்துலேயும் ரிஜிஸ்டர் அதே நம்பரை போட்டுக்கோங்க. ஏதாவது போன வருஷம் எழுதி ரிஜிஸ்டர் நம்பர் மாறி இருக்கும் அரியர் எழுதியிருந்தீங்கன்னா, அப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் அந்த ஒரு ரிஜிஸ்டர் நம்பரை நீங்கள் வந்து எழுதணும். அப்போ தமிழ் தமிழ் வந்து இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸோ மேக்ஸிமம் மார்க் வந்து நூறு. இப்போ இதில் நீங்கள் வாங்கின மார்க்கை வந்து என்ட்ரி பண்ணணும். ஓகேவா? இதில் நான் மார்க் வாங்க பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்கே போடுவோம், தொண்ணூத்தஞ்சு. ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது இங்கிலீஷ். செகண்ட் வந்து இ எடுத்துக்கோங்க. ஆல்பபெட்டில் வந்துகிட்டே இருங்க. இங்கிலீஷ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்ச், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மேக்ஸிமம் மார்க் ஹண்ட்ரடு. இப்போ வந்து நான் வாங்கின மார்க் வந்து இங்கிலீஷில் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, அதனால் செவன்ட்டி ஃபைவ். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ காமர்ஸு காமர்ஸில் வந்து நான் வாங்கின மார்க் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒன்று. ஓகேவா? நைன்டி எயிட்டு. ஆமாங்க, காமர்ஸு நல்ல மார்க்கு. ஓகேவா? அடுத்து வந்து அக்கௌண்டன்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் அங்கே என்ன குரூப் எடுத்தீங்களோ அந்த சப்ஜெக்ட்ஸ் தான் வரணும். இதில் வந்து நீங்கள் மாற்றிங்கன்னா அது அக்செப்ட் ஆகாது. ஸோ காமர்ஸ் அக்கௌண்டன்சி, அக்கௌண்டன்சியில் வந்து அதில் சென்டம் வரல, ஒரு மார்க் குறைஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட், அதே வந்து டிஸ்பிளே வந்துருச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து என்ன சப்ஜெக்ட் ப்ரோ இங்கே நான் காமிச்சேன், இருங்க. நான் வந்து எக்கனாமிக்ஸு பொலிட்டிக்கல் சயின்ஸ். ஓகேவா? ஸோ இங்கே எக்கனாமிக்ஸு, ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து ஈயில் வரும். எக்கனாமிக்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய லென்த்தாக வீடியோ போயிட்டுருக்கு, இருந்தாலும் நீங்கள் எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இப்போயே சொல்லிட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறோம் உங்களுக்காக தான். ஓகேவா? எக்கனாமிக்ஸு எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட்டு, சும்மா ஒரு மார்க் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸு பி எடுத்துக்கோங்க. ஆல்பபெட்டில் பிக்கு போய்க்கோங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் இங்கே இருக்குது. ஸோ மார்க் போடுங்க. மார்க் வந்து நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னா நைன்ட்டி டூ வாங்கியிருக்கேன் நான். ஓகேவா? அவ்வளோதான். இந்த மார்க்கை வந்து போட்டுட்டீங்க. இப்போ வந்து எல்லாமே கரெக்டான ஒரு தரம் ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக செக் பண்ணதுக்கு அப்புறம் சேவ் அண்டு கம்யூ கண்டினியூ அப்படின்னு கொடுக்கணும். சப்போஸ் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபில்லப் பண்ண பாயிண்ட்டு என்னென்ன ஃபில்லப் பண்ணியிருக்கீங்க இங்கே இருக்கு இல்லையா? ஃபோர்த்து பண்ணியாச்சு, தேர்டு பண்ணியாச்சு, டூ பண்ணியாச்சு, ஃபஸ்ட்டு பண்ணியாச்சு. இப்போ சப்போஸ் ஃபோர்த்தில் வந்து நீங்கள் ஏதாவது திரும்ப இப்போ தான் கரெக்ஷன் உங்களுக்கு தோணுதுன்னா திரும்ப பேக்குன்னு இந்த பேக் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா தேர்டுக்கு போயிடும். தேர்டில் இருக்கிற பேக்கை கிளிக் பண்ணீங்கன்னா செகண்டுக்கு போயிடும். இந்த செகண்ட் ஆப்ஷனில் செகண்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடியதில் பேக் கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு போயிடும். ஸோ அதையெல்லாம் திரும்ப ஏதாவது சேஞ்சுனா பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். திரும்ப அதில் சேவ் கண்டினியூ கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இதில் வந்துடலாம். இப்போ நான் எதுவும் பேக்கெல்லாம் போகல, எது வேணால் காமிக்கட்டுமா? பாருங்க, ஃபோர்த்து வந்துருச்சு. இப்போ ஃபிஃப்த்தில் இருக்கும் அகடமிக்கில், இப்போ திரும்ப ஃபோர்த்தில் வந்துருச்சு. இப்போ நான் ஃபோர்த்து இது கரெக்ஷன் எதுவும் பண்ணலை, உங்களுக்கு எப்படின்னு காமிச்சேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகடமிக் வந்து இன்னும் கண்டினியூ ஆகுது. ஓகேவா? அது அப்படியே கண்டினியூ ஆகுது. Name of the board of examination கேட்குது, அது வந்துருச்சு, அது அப்படியே. ஸோ பர்மனெண்ட் ரிஜிஸ்டர் நம்பர் வந்து ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். ரோல் ரோல் நம்பர் இதெல்லாம் கொடுத்தாச்சு. ரோல் நம்பர்லாம் அதே நம்பர் கொடுத்துட்டேன். ஓகேவா? அப்புறம் ஹெச்எஸ்சி குரூப்பை நான் ஏற்கனவே கொடுத்தாச்சு, இதெல்லாம் கொடுத்தாச்சு. ஆ ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டோம். அது சேவ் ஆக மாட்டேங்குது, ஏன்னா நான் இதில் ஏதோ கொடுத்ததுல மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அதனால் சேவ் ஆகலை. ஏன்னா இதெல்லாம் டூப்ளிகேட் கொடுத்ததுனால சர்டிஃபிகேட் நம்பரு, இஎம்ஐஎஸ் நம்பரு இதெல்லாம் வந்து தப்பாக கொடுத்ததுனால உங்களுக்கு வந்து அது அக்செப்ட் ஆகலை. இது அக்செப்ட் ஆச்சுன்னா இதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கண்டினியூ கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டேட்டா கொடுக்குறப்ப எல்லாமே கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்பு, சப்போஸ் உங்களுக்கு இந்த இடத்துல தெரியலை அப்படின்னா நீங்கள் இதோடவே லாக் லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேவா? புரியுது இல்லையா? இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இந்த குரூப் இதெல்லாம் கொடுத்தேன், எனக்கு வந்து தெரிஞ்ச நம்பர்னு கொடுத்துட்டேன். இப்போ வந்து எனக்கு அது கரெக்டாக தெரியல, திருப்பவும் நான் என்ன ரெஃபர் எடுத்து பண்ணி பார்க்கணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த இது ஆன்லைனில் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் அவுட் ஆயிரும். அதனால என்னன்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலயே லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப நாளைக்கு கூட நீங்கள் வந்து லாகின் பண்ணி உள்ளே போய் ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் நாலு கிராஸ் பண்ணி அஞ்சாவதுக்கு வந்து கரெக்டான நம்பரை ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதனால ச ஃபைனலாக சப்மின்னு கொடுக்குற வரைக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து first day personal information first point அதை மட்டும் வந்து ஃபில்அப் பண்ண பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் மட்டும் தான் ஃபில்அப் பண்ணுறீங்க. ஃபில்அப் பண்ணிட்டு நீங்கள் லாக் அவுட் ஒவ்வொரு ஆப்ஷன்லையுமே ஒவ்வொரு பாயிண்ட்லையுமே லாக் அவுட் இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் மட்டும் ஃபில்அப் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துடலாம். அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபில்அப் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துட்டு அடுத்த டைம் வந்து அடுத்த நாளோ ரெண்டு நாள் கழிச்சோ அல்லது அன்னைக்கு ஈவினிங்கோ வந்து தேர்டு திரும்ப லாகின் பண்ணி உள்ளே போய் லாகின் பண்ணுறது உங்களுக்கு தெரியுமே. யூசர் நேம் வந்து உங்கள் இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரிஞ்சது தெரியும், அதை தான் ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுத்துருக்கீங்க. அப்போ அதை வந்து நீங்கள் கொடுத்து நீங்கள் தேர்டு உள்ளே போய் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதனால் ஃபுல்லாக ஒரே டைமாக அட்டஸ்ட் வச்சு முடிக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங். இப்போ அகடமிக் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே நமக்கு இருந்ததுன்னா ஓகேவா, இப்போ வந்து ஃபிஃப்த்து கம்ப்ளீட் ஆயிரும். அது இன்னும் நமக்கு தெரியாதனால நான் இந்த இடத்துலயே லாக் அவுட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங் கரெக்டான ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதையும் ஃபில்அப் பண்ணி நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் எப்படின்னு கொடுக்குறேன். சாய்ஸ் ஃபில்லிங் தான் is most important. ஏன்னா அதில் தான் நம்ம எந்த காலேஜ் வேணும், எந்த கோர்ஸ் வேணும், டிகிரி கோர்ஸ் வேணுங்கிறத அதில் தான் ஃபில்அப் பண்ணணும். அதெல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு இந்த ஆறையுமே வந்து ஏழாவதுல ப்ரிவ்யூ பார்த்துக்கலாம். ப்ரிவ்யூ பார்த்ததுக்கப்புறம் பேமெண்ட்டுக்கு போகணும். பேமெண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட், அதை பேமெண்ட்டுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது பார்ப்போம், ப்ரிவியூவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் ரிப்போர்ட் ஜென்ரேட் ஆகும். அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஓகேவா? ஸோ அதனால நான் ஜென்ரேட் ரிப்போர்ட் வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் டென் வந்து டவுன்லோடு, பிரிண்ட் அவுட், அந்த லெவன் ஸ்டெப்ஸுக்கு நமக்கு வந்துடும். ஜென்ரேட் ரிப்போர்ட் வந்துடும். அதில் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டு தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனும் லாகின் பண்ணுறதும். அதனால டோட்டலாக இதில் நைன் இன்ஃபர்மேஷன், நைன் ஸ்டெப்ஸ் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் லாகின் பண்ணுறது செகண்ட். அப்போ இதில் நைன், டோட்டலாக லெவன் ஸ்டெப்ஸ் கிளியராக கொடுத்துருக்காங்க. எந்த கன்ஃபியூஸும் இல்லை. இந்த இடத்துல அகடமிக் இன்ஃபர்மேஷன் நான் தவறாக கொடுத்ததுனால உங்களுக்கு எல்லாம் பாருங்க, இதெல்லாம் ரெட்ல காமிக்குது. ரெட்ல இருக்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணீங்கன்னா தான் இந்த அஞ்சுல இருந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கே போக முடியும். அதாவது choice college and degree course சாய்ஸை ஃபில் பண்ணுறதுக்கே நீங்கள் போக முடியும். ஓகேவா? புரியுது இல்லையா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணும், குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் இது ரெண்டும் ஓகே ஆயிடுச்சு. இப்போ ரோல் நம்பர் கரெக்டாக கொடுக்கணும், கொடுத்தாச்சு. இப்போ வந்து கோர்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹெச்எஸ்சி அகாடமின்னு கொடுத்துருக்கேன், எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் மீடியம்னு ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இமிக்ஸ் நம்பர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையான கரெக்டான நம்பர் என்னவோ அதை டைப் பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பார்த்து அந்த நம்பரை டைப் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த சப்ஜெக்ட் கோடுக்கு ரைட்டாக இருந்தால் தான் நீங்கள் எந்த குரூப்புங்கிறத வந்து கரெக்டாக உள்ள இங்கே போட்டீங்கன்னா தான் அந்த சப்ஜெக்டை கலெக்ட் பண்ணி அந்த ரிஜிஸ்டர் நம்பரை போடுறப்ப தான் உங்களுக்கு மார்க் இது எல்லாமே அக்செப்ட் ஆகும். அப்போ ரெட்டில் நிறையா இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா, இது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்தது college and course choice filling தான். புரியுது இல்லையா? இப்போ நான் இந்த இடத்துல வந்து லாகின் லாக் அவுட் பண்றேன். லாக் அவுட் பண்ண வெளியே வந்துருச்சு. ஓகேவா? அவ்வளவுதான். இப்போ நாம வேணும்னா அடுத்த நாள் வந்து இதே மாதிரி நம்ம லாகின் பண்ணி அடுத்த இது வந்துருது இல்லையா? பாருங்க, இதை அதை ஓப்பன் பண்றோம், அல்லது ஹோம் பேஜ் வந்துருது. ஸோ ஹோம் பேஜ் வருது. இப்போ நீ டிஎன்ஜிஎஸ்ஏ டாட் இன் அடுத்த நாள் நீங்கள் போறீங்க அஞ்சாவது ஃபில்அப் பண்றதுக்கு டிஎன்ஜிஎஸ்ஏ டாட் இன் கொடுத்துட்றீங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் ஹோம் பேஜ் வரும். நீங்கள் திரும்ப லாகின் மட்டும் போனால் போதும், ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை. லாகினை கிளிக் பண்ணீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு ஏற்கனவே நீங்கள் கொடுத்ததுனால அது அப்படியே வரும். அதனால திரும்ப லாகின் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்க, ஏற்கனவே டிக்கு நாலு வரைக்கும் பண்ணியிருக்கோமா, அஞ்சுல தான் மிஸ்டேக் இருக்கு. அதனால அஞ்சு மட்டும் நீங்க இப்போ அஞ்சு மட்டும் தான் நமக்கு காமிக்குது. புரியுது இல்லையா?
கிளியர்? ஓகேவா? அஞ்சு மட்டும் காமிக்குது. இதை நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதனால லாக் அவுட் பண்ணி திரும்ப வெளியே போயிட்டு லாகின் பண்ணி உள்ளே வர்றதெல்லாம் ப்ராப்ளமே இல்லை. ஃபைனலாக சப்மிட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தான் பண்ண முடியாது. ஓகேவா? கிளியரா லைவ் டெமோ புரியுதா? நாம என்ன சாய்ஸ் ஃபில்லிங் மட்டும் பார்க்கணும். அதை இன்னொரு வீடியோவில் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணுறது என்னங்கிறதால ஃபுல் டீட்டெயில் நான் சொல்கிறேன். Okay, thank you very much. உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.